அனைவருக்கும் சந்தன கலைப்பிரியா ஜோதிடத்தின் சார்பாக இனிய சனி பெயர்ச்சி நல்வாழ்த்துக்கள். என்னடா சனி பெயர்ச்சிக்கெல்லாம் வாழ்த்து சொல்கிறாங்களேன்னு நீங்கள் நினைக்கலாம். உண்மையிலேயே நம்ம வாழ்த்து சொல்லி சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்ளக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரக பெயர்ச்சிகளை தான் நம்ம கொண்டாட வேண்டிய விஷயமா நம்ம கருதணும். ஏன் கிரக பெயர்ச்சிகளை கொண்டாடணும்னா, மற்ற மற்றது நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இந்த கிரக பெயர்ச்சிகள் நம்ம வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த கிரக பெயர்ச்சி தான். ஒரு தீபாவளியோ பொங்கலோ ஏற்படுத்தாத மாற்றத்தை இந்த கிரக பெயர்ச்சிகள் நம்ம வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அப்படின்னா எல்லா கிரகத்துக்கும் நம்ம பெயர்ச்சிகளை கொண்டாடணுமானா அதெல்லாம் கொண்டாட தேவையில்லை. இந்த சனி, குரு, ராகு, கேது இந்த கிரகங்களுக்குரிய கிரக பெயர்ச்சிகளை நம்ம வழிபாடு செஞ்சு இதை வரவேற்கணும். ஏன் இந்த மூன்று கிரகங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம்னா, இந்த மூன்று கிரகங்களும் நீண்ட காலம் ஒரு ராசியில் இருந்து நமக்கு நல்லது கெட்டதை செய்வாங்க. ஸோ ஒரு ரெண்டரை வருஷ காலம், ஒன்றரை வருஷ காலம், ஒரு வருஷ காலம் நம்மளுடைய கிரகங்கள் இந்த டைரக்ஷன்லேருந்து நம்மளை பார்க்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி சொல்லக்கூடியதுன்றதுனால இந்த கிரக பெயர்ச்சிகளை நாம் கொண்டாடணும். இப்போது நம்ம மீன ராசிக்கு தான் சனி டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்காரு. இந்த மீன ராசிங்கிறது குருவினுடைய வீடு. ஸோ குரு வந்து பகை கிரகம் அவருக்கு. ஸோ அப்போ பகை கிரகத்தினுடைய வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே அவருடைய நட்சத்திரமே இருந்தாலும் முதல்ல இருக்க போகிறது குருவினுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்க போகிறாரு. அடுத்தது நட்பு கிரகமான புதனுடைய நட்சத்திரத்துக்கு போவார். இருந்தாலும் குரு வீடுங்கிறது அவருக்கு பகை வீடு தான். அப்போ பகை வீடுன்றப்போ நார்மலாகவே அவருக்கு அந்த இடத்துல இருக்கணுன்றப்போ ஒரு அன்கம்ஃபர்டபுளோடு தான் இருப்பார். அது வந்து உங்களுடைய ராசி. அப்போது உங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு சௌகரியம் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கிறது அவருக்கு வந்து மனசுக்கு வந்து திருப்தி இல்லை, சௌகரியம் இல்லைன்ற பட்சத்தில் அவர் வந்து உங்களை வந்து ஒரு நீங்கள் என்ன தான் உழுந்து உழுந்து கவனிச்சாலும் அவர் உங்களை எப்படி நினைப்பார், எனக்கு இந்த வீடே பிடிக்கல, ஆ ஆ இவங்க வேறு வேலை இல்லை, இவங்க கொண்டு வந்துட்டாங்களா, இது என்னத்தை கொண்டு வந்திருக்காங்களோ இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி தான் யார் ஒருத்தரும் நினைப்பாங்க. ஒரு விருந்தாளியாக இருந்தால் கூட பிடிக்காத இடத்துல அவங்கள வந்து மற்றவங்க அவங்க வீட்டில் இருக்கவங்க இன்முகத்தோடு வரவேற்றாலும் அந்த விருந்தாளிக்கு பிடிக்காத இடத்துல அவங்க எப்படி இருப்பாங்க? ஸோ அவங்க வீட்டில் இருக்கவங்களுக்கு ஏதாவது என்னது இது, இதெல்லாம் நல்லாவே இல்லை, எனக்கு இது பிடிக்கல, அது பிடிக்கல அப்படின்ற மாதிரி உங்களை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. நார்மலாக அவர் சொந்த வீட்டில் இருந்தாலே அவர் வந்து அவங்களையே டார்ச்சர் பண்ணுவாருன்றப்போ, இது பகை வீடுன்றப்போ எந்த அளவுக்கு அவருடைய வெறுப்புணர்ச்சியை காட்டுவாருன்றதை யோசித்து பார்த்துக்கோங்க. ஸோ ஜென்ம சனிங்கிறது எந்த அளவுக்கு பாடாப்படுத்தி வைக்குன்றத கடந்து வந்த கும்பராசியை கேட்டு பாருங்கள், அவங்க எந்த அளவுக்குலாம் அனுபவிச்சாங்களோ அதை விட அதிகமாக நீங்கள் அனுபவிக்க வேண்டியது வரும். உடல் சோர்வுகளை அனுபவிப்பீங்க, மன சோர்வு அனுபவிப்பீங்க, காசு பணம் தண்ணியாக செலவாகும். ஸோ இப்போ வந்து கடவுள் தான் எனக்கு கதி, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை அப்படிங்கிற மாதிரி கடவுளை நோக்கி உங்களுடைய நம்பிக்கையெல்லாம் போகும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு குரு பார்வையும் கிடையாது. அப்போது உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துக்கு ராகு போகிறார். ராகு வந்து செலவு கொடுப்பார். அப்போ மீனராசிக்கு ஜென்ம சனிங்கிறது ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் வந்து சனி பகவானுக்குரிய பிரீத்திகளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். காகத்துக்கு சோறு வைங்க, முடிஞ்சால் ரெண்டு வேளை, காலையிலையும் வைங்க, மத்தியானமும் வைங்க. இரவு நேரங்களில் காகம் சாப்பிடுமான்னு தெரியல, ஆனால் வந்து காலையிலையும் மத்தியானமும் கண்டிப்பாக நீங்கள் காகத்துக்கு உணவு கொடுங்க. ஸோ உங்களுக்கு இல்லாத ஏழைகளுக்கு நீங்கள் ஒரு செருப்பு தானம் கொடுக்கலாம், ஒரு நீல வஸ்திரங்களை தானம் கொடுக்கலாம், எண்ணெய் தானம் கொடுக்கலாம், நல்லெண்ணெய் வாங்கி தானம் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான தானங்கள் கொடுக்கும்போது ஸோ ந நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பாடு, நெய் கூட வேணாம், நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பாடு, இந்த மாதிரியான சாப்பாடுகளை காகத்துக்கு வைக்கும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க, விநாயகர் வழிபாடை மேற்கொள்ளுங்க, விநாயகருக்கு உரிய ஸ்லோகங்களை சொல்லுங்கள், ஹனுமனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஹனுமன் போல் காக்கக்கூடிய தெய்வம் இல்லை. ஸோ அப்போ ஹனுமனை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, ஹனுமன் சலீசா பாடுங்க, ஸ்ரீராம ஜெயம் எழுதிக்கிட்டே வாங்க, அதுவும் உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஸோ சனி பெயர்ச்சின்றது உங்களுக்கு நிறைய சோர்வுகளை கொடுக்கும், மன சோர்வையும் கொடுக்கும், உடல் சோர்வையும் கொடுக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த ரெண்டரை வருஷ காலம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக அந்தளவுக்கு ஒன்றும் கஷ்டத்தை கொடுத்துட மாட்டாருன்றதை நம்புவோம். நன்றி, வணக்கம்.